கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் ஒரு புதிய நாளிலே தேவன் நம்மை சந்திக்க செய்த கிருபைக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு காரியம் என்னவென்றால், என்ன காரியங்களுக்காக நம்ம ஆண்டவருடைய பாதத்திலே போய் நாம ஜெபிக்க வேண்டும், ஆண்டவருடைய பாதத்திலே வைத்து நாம ஜெபிக்க வேண்டிய, ஆண்டவரிடத்திலே கேட்க வேண்டிய காரியங்கள் என்ன என்பதை குறித்து தான் இந்த நாளிலே நாம தியானிக்க போகிறோம். அதற்கு ஆதாரமாக யாத்ராகமத்தின் புஸ்தகம் 14வது அதிகாரம் 15வது வசனம். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு என்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த இடத்துல நடக்கிற ஒரு சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒன்றுதான். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியில வந்திருக்கிறாங்க. அப்படி அந்த ஜனங்கள் வெளியில அடிமைப்பட்ட வாழ்க்கையிலிருந்து வெளியில வரும்போது முன்பாக செங்கடல் நிற்கிறது, பின்பாக பார்வோனுடைய சேனை நிற்கிறது. இந்த ரெண்டுக்கும் நடுவுல இந்த ஜனங்கள் நின்று கொண்டு என்ன செய்வது என்று சொல்லி தெரியாதபடி தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லி தேவ சமூகத்தை நோக்கி மோசே ஜெபிக்கும் போது ஆண்டவர் மோசேக்கு சொன்ன வார்த்தை தான் இது. அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? என்கிட்ட நீ சொல்றதுக்கான விஷயம் என்னப்பா? இது நீ என்கிட்ட கொண்டு வர்றது கிடையாது. ஆண்டவர் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, உன் கையில அதிகாரத்தை கொடுத்துரு. அதுக்கு அடுத்த வசனத்துல ஆண்டவர் சொல்லுவார், நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு, அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள். ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மோசே ஆண்டவரை நோக்கி பார்க்கிறார். ஆண்டவரை, இந்த சூழ்நிலைக்கு நான் என்ன பண்றது அப்படிங்கிறது எனக்கு தெரியல, நீங்க தான் எனக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லி சொல்லும் போது ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை அப்படின்னும் போது, நீ என்கிட்ட முறையிடுகிறது என்ன அப்படின்னா, ஆண்டவர் இன்றைக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்க கையில ஆண்டவர் சில அதிகாரங்களை கொடுத்திருக்கிறார். இதுக்கு முன்னாடி ஆண்டவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, மோசேயின் கையில ஒரு கோலை கொடுத்திருந்தார். அப்ப அந்த கோலை நீ பயன்படுத்தும் மகனே, அதுதான் உனக்கான வழியாக இருக்கும். இதுக்கு நீ என் சமூகத்துல கேட்டுட்டு இருக்கிறது என்னன்னு ஆண்டவர் கேட்கிறார். உன் கையில ஆல்ரெடி அதிகாரத்தை கொடுத்தாச்சு. சில நேரங்கள்ல ஆண்டவருடைய சமூகத்திலே போய் நிற்கும் போது ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன அப்படின்னா, அதுக்கான பதிலை அதுல ஆல்ரெடி அந்த பதிலுக்கான வழியை ஆண்டவர் நமக்கு முன்பாகவே கொடுத்திருப்பார். சில நேரங்கள்ல நமக்கு அது தெரியாம இருந்திருக்கலாம். இப்ப நம்ம பார்க்கும்போது இந்த இடத்துல ஆண்டவர் இடத்துல கேட்கிற மோசேக்கு தன் கையில கோல் இருக்கு அப்படிங்கிறத மறந்துட்டாரு. ஏன்னா அந்த கோலின் வழியாக வழியே இல்லாத இடத்துல வழியை உண்டாக்குகிற ஒரு காரியம் மோசேயினுடைய கையில ஆல்ரெடி கொடுக்கப்பட்டாச்சு. ஏன்னா ஆண்டவருக்கு தெரியும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை மோசே கடந்து போவார், இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கடந்து போவாங்கன்னு சொல்லி ஆண்டவருக்கு தெரிஞ்சதுனால ஆண்டவர் என்ன பண்ணிட்டார், ஆல்ரெடி என்ன கொடுத்திருந்தார் அப்படின்னா மோசேயினுடைய கையில ஒரு கோலை கொடுத்திருந்தார். கொடுத்து மோசே இதை நீ கையில வச்சுக்க, இது உனக்கு ஃபியூச்சர்ல யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி ஆண்டவர் கொடுத்திருந்தார். ஆனா அது மோசேக்கு அந்த டைமுக்கு அந்த ஸ்பாட்ல தெரியல. சில நேரங்கள்ல நமக்கு அப்படித்தானே, நம்ம சில நேரங்கள்ல போனை தேடுவோம்.
எங்க வச்சிருக்கிறோன்னே தெரியாம சில நேரங்கள்ல அப்படியே தேடிக்கிட்டே இருப்போம். கடைசியா பாத்தீங்கன்னா அது நம்ம கையில தான் இருக்கும். நம்ம கையில வச்சுக்கிட்டே மொபைலை தேடின அனுபவம் உங்களுக்கு யாருக்காவது இருக்குதா? தேவனுடைய பிள்ளைகள் நாங்க அந்த மாதிரி நிறைய அனுபவங்களை போயிருக்கோம். கையில தான் இருக்கும். நம்ம என்ன பொருளை தேடுறதை விட்டுட்டு பயங்கரமா வீட்டுல போய் தேடுவோம். சில இடங்கள்ல வெளியில எல்லாம் போனா போன இடங்கள்ல எல்லாம் தேடிட்டு இருப்போம். கடைசியா பார்த்தா அது நம்ம கையில இருக்கு, இல்லைன்னா பாக்கெட்ல இருக்கும். அதே மாதிரி தான் நிறைய நேரங்கள்ல நம்ம என்ன பண்றோம், ஆண்டவர்கிட்ட நம்ம போகிற பாதைக்கான வழியை ஆல்ரெடி நமக்கு அதுக்கான சொல்யூஷன் நம்ம கிட்ட தான் இருக்கும். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அது நமக்கு அந்த ஸ்பாட்ல தெரியாது. அதே மாதிரி தான் நிறைய நேரத்துல இங்க மோசே அப்படிதான் நின்றுட்டு இருக்கிறாரு. மோசே, நீ என்கிட்ட சொல்லாதப்ப ஆல்ரெடி நீ போகிற பாதைக்கான வழியை ஆயத்தப்படுத்துகிற ஒரு ஆயுதம் உன் கையில ஆல்ரெடி கொடுக்கப்பட்டாச்சு. அதனால நீ என்ன பண்ண, அதை எடுத்து பயன்படுத்தி அதற்கு அந்த கோலை நீட்டு. அது நீட்டும் போது செங்கடல் ரெண்டா பிளந்து வெட்டாந்தரையா மாறும். அதுல இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்து போவாங்க. இதை ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா, ஆண்டவர் ஞானமுள்ள தேவன், அனந்த ஞானமுடைய தேவன். என்ன பண்ணிட்டாருன்னா, நம்ம போகிற பாதை என்னன்னா ஆண்டவருக்கு நமக்கு தெரியாது, ஆண்டவருக்கு தெரியும். அதனால நம்ம போகிற சில பிரச்சனைகளுக்கான என்ன விதமா நமக்கு சத்துரு கண்ணி வைப்பா, என்ன காரியங்கிறது ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவர் அப்ப என்ன பண்ணிடுவார் அப்படின்னா, என் பிள்ளைக்கு இதெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லி ஒரு சில கிருபைகளை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருப்பார், ஒரு சில வரங்களை ஆண்டவர் கொடுத்திருப்பார், ஒரு சில வல்லமைகளை நமக்கு கொடுத்திருப்பார், ஒரு சில வாசல்களை நமக்கு திறந்து வச்சிருப்பார். நம்ம என்ன பண்ணணும்னா, முதல்ல நமக்கு அந்த வாசல் நமக்கு தெரியாது. தெரியாததுனால நம்ம என்ன பண்ணுவோம்னா, நிறைய நேரங்கள்ல நம்மளே வந்து அதை என்ன பாதைன்னு தெரியாம ஆண்டவர் இடத்துல போய் நிற்போம். ஆண்டவர் சொல்லுவாரு, மகனே மகளே, அதை நான் உனக்கு ஆல்ரெடி கொடுத்துட்டேன், உன் கையில அதுக்கான காரியங்கள் ஆல்ரெடி இருக்கு, நீ என்ன பண்ணுனா அதை எடுத்து நீ பயன்படுத்தப்பட வேண்டியது, அவ்வளவுதான் விஷயம். இங்க மோசேக்கு கோலை ஆல்ரெடி கொடுத்திருந்தார். ஆனா மோசேக்கு அது அந்த ஸ்பாட்ல நினைவு இல்லை. அதை கர்த்தர் அந்த இடத்துல நினைவுபடுத்தி, மோசே உன் கையில இந்த சூழ்நிலையை மேற்கொள்றதுக்கான ஆயுதம் ஆல்ரெடி கொடுக்கப்பட்டாச்சு, நீ என்ன செய்ய, அதை எடுத்து பயன்படுத்து, உனக்கான வாசல் திறக்கப்படும். இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கிட்டே அதை தாங்க சொல்றாரு. இன்னைக்கு உங்க கையில ஆண்டவர் ஆல்ரெடி அதிகாரத்தை கொடுத்துட்டாரு. நீங்க போகிற சூழ்நிலையை மேற்கொள்ற அதிகாரம் உங்களுக்கு ஆல்ரெடி கொடுக்கப்பட்டாச்சு. நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல போய் நின்று ஆண்டவர் செய்யல ஆண்டவர் செய்யலன்னு சொல்லி நீங்க ஆண்டவர்கிட்ட போய் நிக்கிறதை விட, ஆண்டவர் உங்க கையில ஆல்ரெடி ஒரு வழியை கொடுத்துட்டாரு. அது என்னங்கிறத இன்னைக்கு நீங்க கண்டுபிடிங்க. அன்னைக்கு மோசேக்கு கையில கொடுக்கப்பட்டிருந்த அந்த கோல் அவருடைய கைக்கு தெரியல. ஆனா ஆண்டவர் அதை காண்பிச்சு, மகனே மகளே, மோசே உன் கையில இருந்துச்சுப்பா அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, மகனே மகளே, உன் கையில ஆல்ரெடி அதிகாரத்தை கொடுத்துட்டேன். நீ போகிற பாதையில, நீ போகக்கூடிய சூழ்நிலையில நீ எதை கடந்து போகணும், எப்படியாக போகணுன்றதுக்கு வழியை வந்து நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன் உன் கையில. நீ என்ன செய்ய, அதை எடுத்து பயன்படுத்து. பயன்படுத்திட்டேன்னா உனக்கான பாதை திறக்கப்பட்டுரும். அன்னைக்கு மோசேக்கு ஆல்ரெடி கொடுத்து வச்சிருந்தாரு, இன்னைக்கு உங்களுக்கும் கொடுத்துதான் வச்சிருக்கிறாரு. என்னங்கிறது தான் இன்னைக்கு நீங்க ஆண்டவரிடத்துல கேட்க போறீங்க. கேட்கலாமா? ஆண்டவர்கிட்ட கேட்கலாமா? ஆண்டவரே, நான் போகிற பாதை வழி தெரியல. ஆண்டவருடைய சமூகத்துல போய் நிக்கிறீங்க. ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, மகனே மகளே, உன் கையில ஆல்ரெடி அதிகாரத்தை கொடுத்துட்டேன். அன்னைக்கு மோசேக்கு கோலை கொடுத்த மாதிரி உங்க கையில ஏதோ ஒன்று ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். என்ன கொடுத்துருக்காரு? இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேட்கலாமா? கேட்டா ஆண்டவர் இன்னைக்கு உங்களை வெளிப்படுத்துறதுக்கு ரெடியா இருக்கிறார். ஆண்டவருடைய சமூகத்துல கேட்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? தகப்பனே, உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. அப்பா, அந்த பிள்ளைகள் உங்க சமூகத்துல வந்து நிக்கிறாங்க. அன்றைக்கு மோசே வந்து நின்ன மாதிரி என்ன செய்யறதுன்னு தெரியாம வந்து நிக்கிறாங்க. ஆனா அன்றைக்கு மோசேக்கு ஆண்டவர் கொடுத்த பதில், நீ என்னிடத்துல முறையிடுகிறது என்ன? உன் கையில நான் ஆல்ரெடி அதிகாரத்தை கொடுத்துட்டேன், நீ எடுத்து பயன்படுத்துன்னு சொல்றீங்க. அதே மாதிரி இன்றைக்கு உங்க பிள்ளைங்கள் வந்து நிக்கிறாங்கப்பா. அவங்க போகிற பிரச்சனைகள்ல போராட்டங்களை வழி தெரியாம நிக்கிறாங்க. ஆனா அந்த பிள்ளைகளுக்கு அதுக்கான சொல்யூஷனை முன்னாடியே கர்த்தர் கொடுத்து வச்சிருக்கிறீங்க. அது என்னன்னு தெரியாம இருக்கிறாங்க. அவங்கள கண்களை மறைத்திருக்கிற அந்த கிரியைகள் எல்லாம் விலகட்டையா. அவங்க கண்களை திறந்து அதை பார்க்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. அதுக்கான ஒரு வழியை உண்டாக்குங்க. அதற்கான ஒரு பாதையை பிள்ளைகளுக்கு காண்பீங்க. அதுக்கேற்ற கிருபைகளை கொடுங்க. ஆல்ரெடி பிள்ளைகளுக்கு அநேக அதிகாரங்களை கொடுத்து வச்சிருக்கிறீங்கப்பா, அது தெரியாம நிக்கிறாங்க. இப்போ உங்க பிள்ளைங்களோட நீங்க பேசி ஒரு வழியை காட்ட போறீங்க. அந்த வழியில அந்த பிள்ளைகள் கடந்து போய் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் கொடுக்க போகிற கிருபைக்காக தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தடைகளை உடைங்க, சூழ்நிலைகளை மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.